இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே சேனலின் தொண்ணூற்றி ஏழாவது செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஆவிக்குரிய ஆன்மீக காரியங்களை இந்த யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் கடவுள் தம் மக்களுக்கு வாக்களித்த நல்ல தேசமாகிய கானான் தேசமும் உள்ளடங்கும். கடந்த பதினைந்து செய்திகளின் மூலமாக கானான் தேசத்தின் நன்மைகளையும் வளங்களையும் அதன் ஆவிக்குரிய அடையாளங்களையும் ஒவ்வொன்றாக பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக வருகின்ற செய்திகளின் மூலமாக இந்த கானான் தேசத்திற்கு நுழைவதும் அதை சொந்தமாக்குவதற்கும் முன்பதாக வைக்கப்பட்டுள்ள தகுதி மற்றும் கோரிக்கைகள் என்னவென்று நாம் பார்க்க போகின்றோம். எனவே சற்று கவனம் செலுத்தி இந்த செய்தியை கேட்கும்படியாக உங்களை வேண்டிக் கொள்கிறேன். முதலாவது நிபந்தனை, கானான் தேசமானது ஒரு தனிப்பட்ட நபருக்கு வாக்களிக்கப்பட்ட தேசம் இல்லை. எனவே கானான் தேசத்திற்கு நுழைவது, சொந்தமாக்குவது ஒரு தனிப்பட்ட நபருக்குரிய காரியம் அல்ல, மாறாக ஒரு கூட்டு விசுவாசிகளுக்கான காரியமாக இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கானான் தேசமானது எல்லாம் உள்ளடங்கிய கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகிறது என்றும், கிறிஸ்துவாகிய நல்ல தேசத்தில் அனைத்து வகையான உணவுப் பொருட்களும் கனிமங்களும் நம்மால் அளவிட முடியாத அளவிற்கு கொட்டி கிடக்கின்றன என்றும் பார்த்தோம். ஆவிக்குரிய அம்சத்தில் ஒரு விசுவாசி ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவின் ஆராய்ந்து அறிய முடியா இந்த ஐஸ்வர்யங்களை எல்லாம் தன்னுடைய வாழ்நாளில் பார்த்து தொட்டு உணர்ந்து அனுபவமாக்க வேண்டும். இவ்வாறு ஜீவனில் அனுதினமும் வளர்ந்து மறுசாயலாகி ஆலயத்தின் கட்டுமான பொருளாக ஒரு போர் வீரனாக அவருடைய அதிகாரத்தை செயல்படுத்த வேண்டும் என்றும் பார்த்தோம். இவைகளெல்லாம் ஒவ்வொரு விசுவாசியின் தனிப்பட்ட அனுபவங்களாக இருக்கிறது. ஆனால் கானான் தேசத்தை உடமையாக்குவது, சொந்தமாக்குவது என்பது ஒரு தனிநபரின் முயற்சி அல்லது தனிநபருக்குரிய ஒரு காரியம் அல்ல. மீண்டும் சொல்கிறேன், கானான் தேசத்தை சொந்தமாக்குவது என்பது தனிப்பட்ட நபருக்கானதல்ல, மாறாக ஒரு கூட்டு விசுவாசிகளுக்கானது என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் எல்லாம் உள்ளடங்கிய பரந்தகன்ற கிறிஸ்துவை நம்மால் தனிநபராக ஒருபோதும் சொந்தமாக்க முடியாது. நாம் ஒருபோதும் இதை கனவு காண வேண்டாம். அதாவது இது சகல பரிசுத்தவான்களோடு சக விசுவாசிகளோடு சேர்ந்து சுதந்திரிக்கின்ற கிறிஸ்துவின் சரீரத்தின் வேலையாகும். வேதத்தை கூர்ந்து வாசித்தால் இஸ்ரவேல் மக்கள் ஒவ்வொருவராக தனித்தனியாக யோர்தானை கடந்து கானான் தேசத்துக்கு நுழைய வேண்டும் என்று கர்த்தர் ஒருபோதும் அவர்களிடம் சொல்லவில்லை. இன்று ஒருவன், நாளை ஒருவன், அடுத்த வாரம் ஒருவன், அடுத்த மாதம் ஒருவன் என்று கர்த்தர் ஒருபோதும் கூறவில்லை. கானான் தேசம் ஒரு கூட்டு விசுவாசிகளால் சொந்தமாக்கப்பட வேண்டும். கூட்டு விசுவாசிகளாகவே உள்ளே நுழைய வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிடுவதை பார்க்கின்றோம்.
அடுத்து இரண்டாவது நிபந்தனை கோரிக்கைகள் என்னவென்றால், எகிப்தில் தேவனுடைய ஆக்கினையிலிருந்து தப்பிக்க பஸ்கா ஆட்டுக்குட்டியை புசிக்க வேண்டும். பஸ்கா ஆட்டுக்குட்டி அது சிறிய அளவிலான கிறிஸ்துவின் அம்சத்தை குறிப்பிடுகிறது. அதாவது நாம் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக தனக்குள் கொண்டிருந்தாலும் கானான் தேசம் குறிப்பிடுகின்ற எல்லாம் தம்முள் கொண்ட கிறிஸ்துவை சொந்தமாக்கி கொள்ள நமக்கு சக சகோதர சகோதரிகள் தேவைப்படுகிறார்கள். நம்முடைய தனிப்பட்ட அனுபவங்கள் எல்லாம் கிறிஸ்துவின் ஏதோ ஒரு அம்சத்தை கொண்டிருந்தாலும் அளவில் அவைகளெல்லாம் சிறியது. மேலும் இப்படிப்பட்ட சின்ன சின்ன கிறிஸ்துவின் அனுபவங்கள் நம்மை பரந்து விரிந்த கானான் தேசமாகிய கிறிஸ்துவை உடமையாக்கி கொள்ள நம்மை உந்துகிறது, ஏவுகிறது. பஸ்காவை பற்றிய முழுமையான ஆவிக்குரிய விளக்கத்தை தெரிந்து கொள்ள சற்று நேரம் ஒதுக்கி செய்தி ஐம்பத்தி ஏழை கேட்கும்படியாக வேண்டிக் கொள்கிறேன். மேலும் கிறிஸ்துவை பஸ்கா ஆட்டுக்குட்டியாக அனுபவித்து சிவந்த சமுத்திரத்தை கடந்தவுடனே கானான் தேசத்தை அடைந்து விட முடியாது. ஏனென்றால் அடைய வேண்டிய அனுபவங்கள் இன்னும் பல இருக்கின்றன. யாத்திராகமத்தின் மீதமுள்ள பகுதி, லேவியராகம், எண்ணாகமம், உபாகமம், யோசுவா ஆகியவைகளெல்லாம் இன்னும் நமக்கு முன்பாக இருக்கின்றன. தேசத்துக்குள் செல்வதற்கு முன்பு இடைபெற வேண்டிய காரியங்கள் இன்னும் பல இருக்கின்றன. அனுபவிக்க வேண்டிய காரியங்கள் இன்னும் பல இருக்கின்றன. உடமையாக்க வேண்டிய காரியங்கள் இன்னும் பல இருக்கின்றன. பஸ்காவை தொடர்ந்து கிறிஸ்துவை நாம் மன்னாவாக அனுபவிக்கிறோம். அதாவது நம் அன்றாட உணவாக அவரை அனுபவித்து மகிழ்வதற்கு நாம் முன்னேறி செல்கிறோம். எனவே இன்று இந்த செய்தியின் வாயிலாக மன்னாவை பற்றி தெரிந்து கொள்வோம். வசனம் சொல்லுகிறது, எண்ணாகமம் பதினொன்று ஏழு, அந்த manna கொத்துமல்லி விதைய மாத்திரமும் அதன் நிறம் முத்து போலவும் இருந்தது. யாத்திராகமம் பதினாறு முப்பத்தி ஒன்று. இஸ்ரேல் வம்சத்தார் அதற்கு manna என்று பெயரிட்டார்கள். அது கொத்துமல்லி அளவாயும் வெண்மை நிறமாயும் இருந்தது. அதன் ருசி தேனிட்ட பணிகாரத்திற்கு ஒப்பாயிருந்தது. சகோதர சகோதரிகளே, இஸ்ரேல் ஜனங்கள் மன்னாவை அனுதினமும் புசித்தார்கள் என்றும் அது தேவனால் பரலோகத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் வழங்கப்பட்டது என்றும் நமக்கு நன்கு தெரிந்த காரியமாகும். ஆயினும் இன்று நாம் ஆழமான விதத்தில் மன்னாவை பற்றிய ஆவிக்குரிய அர்த்தங்களையும் குணாதிசயங்களையும் ஒவ்வொன்றாக பார்க்கப் போகின்றோம். வேதத்தை சற்று உன்னிப்பாக ஆராய்ந்தால் கிறிஸ்துவை குறிக்கும் மன்னாவை பற்றி பதினாறு அம்சங்களை பார்க்க முடியும். முதலாவது அம்சம், manna ஒரு பரம ரகசியம். எபேசியர் மூன்று ஐந்து. அதை நீங்கள் வாசிக்கையில் கிறிஸ்துவின் ரகசியத்தை குறித்து எனக்கு உண்டாயிருக்கிற அறிவை அறிந்து கொள்ளலாம். எபேசியர் மூன்று ஆறு. இந்த ரகசியம் இப்பொழுது அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலருக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் ஆவியானவராலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது போல முற்காலங்களில் மனுபுத்திரருக்கு அறிவிக்கப்படவில்லை.
இரண்டாவது அம்சம், manna ஒரு நீண்டகால அற்புதம். மத்தேயு ஆறு முப்பத்தி ஒன்று. ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். மத்தேயு ஆறு முப்பத்தி நான்கு. ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவர்களுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதனதின் பாடு போதும். மூன்றாவது அம்சம், manna பரலோகத்திலிருந்து வருகிறது. யோவான் ஆறு நாற்பத்தி ஒன்று. நான் வானத்திலிருந்து வந்த அப்பம் என்று அவர் சொன்னது நிமித்தம் யூதர்கள் அவரை குறித்து முறுமுறுத்து. அடுத்து நான்காவது அம்சம், manna பனியோடு வருகிறது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று மூன்று. எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். அடுத்து ஐந்தாவது அம்சம், manna காலையில் வருகிறது. யாத்திராகமம் பதினாறு இருபத்தி ஒன்று. அதை விடியற்காலந்தோறும் அவரவர் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக சேர்த்தார்கள். வெயில் ஏற ஏற அது உருகிப்போம். அடுத்து ஆறாவது அம்சம், manna உருவத்தில் சிறியது. ஏழாவது manna மிகவும் மென்மையானது. எட்டாவது manna வடிவத்தில் உருண்டையானது. ஒன்பதாவது manna உறைப்பனியை போன்றது. யாத்திராகமம் பதினாறு பதினான்கு. பெய்திருந்த பனி நீங்கினபின் இதோ வனாந்தரத்தின் மீதெங்கும் உருட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடியத்தனையாய் தரையின் மேல் கிடந்தது. அடுத்து பத்தாவது அம்சம், manna நிறத்தில் வெண்மையானது. பதினொன்றாவது manna கொத்துமல்லி விதையை போன்றது. பன்னிரண்டாவது manna தேனிட்ட பலகாரங்களைப் போன்ற ருசியை கொண்டது. பதிமூன்றாவது அம்சம், manna தோற்றத்தில் பிதலோகுவின் தோற்றத்தை போன்றது. எண்ணாகமம் பதினொன்று ஏழு. அந்த manna கொத்துமல்லி விதைய மாத்திரமும் அது நிறம் முத்துப்போலவும் இருந்தது என்று பார்க்கின்றோம். அடுத்து பதினான்காவது அம்சம், manna திடமானது. பதினைந்தாவது manna புது எண்ணெயின் ருசியை கொண்டது. பதினாறாவது manna அப்பங்கள் செய்ய உகந்தது என்று பார்க்கின்றோம். எண்ணாகமம் பதினொன்று எட்டு. ஜனங்கள் போய் அதை பொறுக்கி கொண்டு வந்து எந்திரங்களில் அரைத்தாவது உரல்களில் இடித்தாவது பானைகளில் சமைப்பார்கள். அதை அப்பங்களுமாக சுடுவார்கள். அதன் ருசி புது ஒலிவ எண்ணெயின் ருசி போலிருந்தது. பிரியமானவர்களை, இந்த பதினாறு அம்சங்களில் ஒரு சில அம்சங்களை பற்றி விவரமாக இப்பொழுது பார்ப்போம். manna காலையில் வந்தது என்ற உண்மை அது நமக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை தருகிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறது. ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு புதிய ஆரம்பம், ஒரு புதிய திருப்புமுனை உள்ளது. தேவன் தினந்தோறும் நம்மை போஷிக்க மன்னாவை அனுப்புகிறார். எனவே அவருக்கு நன்றி கூறுங்கள். இப்படிப்பட்ட அனுபவம் அந்த நாள் முழுவதும் கிறிஸ்துவை வாழக்கூடிய நபராக நம்மை வைத்திருக்கும். நேற்றை குறித்து புலம்ப மாட்டோம், நேற்றை குறித்து முறுமுறுக்க மாட்டோம், கடந்த கால தோல்விகளை ஏமாற்றத்தை நினைத்து நினைத்து கவலைப்பட மாட்டோம். நம்மை கடந்த கால சாதனைகளை நினைத்து மேன்மையும் பாராட்ட மாட்டோம்.
நமக்கு இருப்பது இன்று. நாம் நேற்றைய மற்றும் நாளைய கிறிஸ்தவர்கள் இல்லை. நாம் அனுதினமும் புதிய ஆரம்பத்தை கொண்டிருக்கின்ற இன்றைய கிறிஸ்தவர்கள் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அடுத்து மன்னாவின் மற்றொரு குணம், அது மென்மையானதாகும். நம் விழுந்து போன சுபாவத்தின்படி நாம் கடினமானவர்கள், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், நம்மை பற்றி பெருமைப்படக்கூடியவர்கள். ஆனால் கிறிஸ்துவை மன்னாவாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது அவருடைய மென்மை தன்மையானது நம் சுபாவமாக மாறுகிறது. நம்மை தொடர்பு கொள்கின்ற அனைவரும் ஒரு மென்மையான நபர் என்று பிறரிடம் சாட்சி பகர்வார்கள். சூழ்நிலைகள் சாதகமாக இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும் பிரச்சனைகளின் மத்தியில் நம்மை வந்து சந்திக்கின்ற, உதவி கேட்கின்றவர்களுக்கு அவர்களின் குற்றங்களை பாவங்களை கண்டு வெறுத்து தள்ளாமல், கோபித்து கொள்ளாமல் கிறிஸ்துவின் மென்மைத்தன்மையோடு அவர்கள் மீது நாம் அக்கறைப்படுவோம். அவர்கள் நம் வார்த்தைகளை கேட்டு தேற்றப்படுவார்கள், ஆற்றப்படுவார்கள். கிறிஸ்துவின் மென்மைத்தன்மை நினைத்து கிறிஸ்துவை துதிப்பார்கள். அடுத்து மன்னாவின் மற்றொரு குணம், அது நிறத்தில் வெண்மையாக இருந்தது. வெண்மை என்பது எந்தவித கலப்படமும் இல்லாமல் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருப்பதை குறிக்கிறது. இன்று நாம் எல்லோரும் நம்முடைய சுபாவத்தில் கலப்படமற்ற, அதாவது உள்ளுக்குள் ஒன்று வெளியே ஒன்று வைத்து பேசுகின்ற ஒரு நபருக்கு புறம்பாக குறை கூறுகின்ற நபராக இருக்கின்றோமா, அல்லது தூய்மையானவர்களாக நேர்மையானவர்களாக இருக்கின்றோமா? நம்மை சந்திக்கின்ற நண்பர்கள் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் நம்மிடம் அவர்களை பற்றி எல்லாவற்றையும் சொல்ல நாம் ஒரு நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கின்றோமா? நாம் கிறிஸ்துவை மன்னாவாக உட்கொள்ளும் போது நமக்குள் இருக்கும் கறைகள் நீக்கப்படுகின்றன. கிறிஸ்து நம்மை வெண்மையானவர்களாக, அதாவது தூய்மையானவர்களாக மாற்றுகிறார். அடுத்து manna உறைபனி போன்று இருந்தது என்று பார்க்கின்றோம். பனித்துளி, உறைபனி இரண்டுமே புத்துணர்ச்சி ஊட்டுகின்றன. பனித்துளி புத்துணர்ச்சி அளித்தாலும் அது கிருமிகளை கொல்வதில்லை. எனினும் உறைபனி கிருமிகளை கொல்கிறது. மன்னாவாக கிறிஸ்து நம்மை புத்துணர்வு ஊட்டுவது மட்டுமல்லாமல் நம்முள் இருக்கின்ற எதிர்மறையான காரியங்களை கொல்லவும் செய்கிறார். நாம் கிறிஸ்துவை மன்னாவாக உட்கொள்ளும் போதெல்லாம் நாம் நீர்ப்பாய்ச்சப்படுகிறோம், புத்துணர்வு ஊட்டப்படுகிறோம். நம்முடைய எதிர்மறையான காரியங்கள் எல்லாம் மரணத்திற்கு உட்படுத்தப்படுகின்றன. கிறிஸ்து நம்மிலிருந்து கொல்லும் வல்லமையாக உயிர்த்தெழுதலில் வெளிப்படுகின்றார். அடுத்து manna திடமானது என்று பார்க்கின்றோம். வானத்திலிருந்து மிக உயரத்திலிருந்து பூமியில் வந்து மோதும் பொழுது அது சேதமடையாமல் மக்கள் சேகரிக்கும் வகையில் உருண்டையாக உடையாமல் திடமான ஒன்றாக இருக்கிறது என்று பார்க்கின்றோம். இன்று நாம் திடமானவர்களாக உறுதியானவர்களாக இருக்கிறோமா, அல்லது ஒரு பக்கத்தில் பிரச்சனைகளைக் கண்டு எதிர்கால தேவைகளைக் கண்டு பயப்படுகின்றோமா? சாத்தானுடைய போராட்டங்களில் துவண்டு பின்வாங்குகிறோமா? மேலும் மறுபக்கத்தில் நம்மை அணுகுகிற மற்ற விசுவாசிகளின் பயத்தைக் கண்டு அவர்களை கர்த்தரிடம் வழிநடத்தி திடப்படுத்துகிறோமா? நம்மை சுற்றி நடக்கின்ற அரசியல் மாற்றங்கள், நாடுகளுக்கிடையே உள்ள போர்கள், தொற்று நோய்கள் ஆகியவற்றை கேள்விப்படும் போது நம்மை அறியாத பயம் நம்மை சூழ்ந்து கொள்கிறதா?
அல்லது என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இம்மட்டும் வழிநடத்தின நம் ஜீவிக்கின்ற கிறிஸ்து இவைகளிலிருந்து என்னை பாதுகாப்பார் என்ற திடமான உணர்வு நம்மிடம் இருக்கிறதா? நேற்றுதான் ஒரு பிரச்சனையை தாண்டி வந்தேன், நேற்றுதான் நோயிலிருந்து விடுதலையானேன், நேற்றுதான் என்னுடைய கடனையெல்லாம் அடைத்து முடித்தேன், மீண்டும் ஏன் இப்படி சோதனைகள் மேல் சோதனை, சவால்கள் மேல் சவால்கள் வந்து கொண்டிருக்கிறது? ஒரு மனிதனால் எவ்வளவுதான் தாங்க முடியும் என்று மனமுடைந்து கவலையோடு அங்கலாய்த்து கொண்டிருக்கிறோமா? அப்படி என்றால் நான் கிறிஸ்துவை திடமான மன்னாவாக அனுபவித்து மகிழவில்லை. சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து ஒரு பக்கம் மென்மையானவர், இனிமையானவர் தான். ஆனால் அதே சமயம் மறுபக்கம் அவர் சாத்தானுடைய மரணத்தையும் பாதாளத்தையும் தன்னுடைய மரணத்தினால் வென்று மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்து மிகவும் திடமானவராக இருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடவே கூடாது. பிரச்சனைகளை பார்த்து, சூழ்நிலைகளை பார்த்து, போராட்டங்களை பார்த்து, சாத்தானை பார்த்து நாம் என் கிறிஸ்து ஜெய கிறிஸ்து, அவர் எல்லாவற்றையும் வென்றவர், அவர் என் பக்கம் நிற்க நான் ஏன் சோர்ந்து போக வேண்டும் என்று நாம் அறிக்கையிட வேண்டும். நம் மன்னாவாகிய கிறிஸ்து மிகவும் திடமானவர். அல்லேலூயா. பிரியமானவர்களே, மன்னாவை பற்றிய இந்த பதினாறு அம்சங்களும் கிறிஸ்துவை பற்றிய பதினாறு அம்சங்களின் அடையாளமாகும். சற்று விரிவாக ஆராய்ந்து பார்த்தால் இந்த பதினாறு அம்சங்களை குறிப்பிடுகின்ற அநேக வசனங்களை பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் நாம் பார்க்க முடியும். இன்று கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக எனக்குள் கொண்டிருக்கின்றேன், கிறிஸ்துவை நேசிக்கின்றேன், கிறிஸ்துவை விசுவாசிக்கின்றேன், கிறிஸ்துவை வாழ்கின்றேன், கிறிஸ்துவை பற்றி இருபது முப்பது வருடங்களாக நிறைய தெரிந்து கொண்டிருக்கின்றேன், கிறிஸ்துவை அநேக மக்களுக்கு சுவிசேஷமாகவும் அறிவித்திருக்கின்றேன் என்று ஒரு விசுவாசி சொல்லுகின்ற அதே வேளையில் மேலோட்டமாக இல்லாமல் ஆழமான விதத்தில் manna குறிப்பிடுகின்ற கிறிஸ்துவின் பதினாறு அம்சங்களில் எத்தனை அம்சங்கள் நம்மில் இருக்கின்றது, எத்தனை அம்சங்கள் நம்மால் வாழ்ந்து காட்டப்படுகிறது, எத்தனை அம்சங்கள் நம் மூலம் வெளியாக்கப்படுகின்றது? நம்மை சுற்றி இருக்கின்ற நண்பர்களும் உறவினர்களும் கிறிஸ்துவின் பதினாறு அம்சங்களில் எந்தெந்த அம்சங்களை நம் மூலம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்? இன்று அவிசுவாசிகள், பாவிகள் கிறிஸ்துவின் எந்த அம்சத்தை நம்மிடம் பார்த்து இயேசுதான் மெய்யான தெய்வம் என்று உணர்வடைந்து மனம் திரும்பியிருக்கிறார்கள்? இவ்வாறு நூற்றுக்கணக்கான கேள்விகள் நம் முன் இன்று வைக்கப்படுகிறது. இந்த எல்லா கேள்விகளுக்கும் நம்மால் தேவனுடைய சமூகத்தில் தைரியமாக, ஆம், நான் இந்த எல்லா அம்சங்களையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று பகிரங்கமாக சாட்சி பகர முடியுமா? அருமையான சகோதர சகோதரிகளே, சற்று சிந்தித்து பாருங்கள். கானான் தேசத்திற்குள் நுழைவதற்கும் கானான் தேசத்தை சக விசுவாசிகளோடு பரிசுத்தவான்களோடு உடமையாக்குவதற்கும் சொந்தமாக்குவதற்கும் முன்பதாக மன்னாவை பற்றிய காரியங்கள் எல்லாம் நமக்குள் அனுபவமாக மாற வேண்டும். மன்னாவின் அனுபவத்தை தவிர்த்துவிட்டு கானான் தேசத்திற்குள் செல்ல முடியாது. அன்று இஸ்ரேல் ஜனங்கள் மன்னாவை புசிக்கவில்லை என்றால் உயிர் வாழ முடியுமா? ஆகவே பிரியமானவர்களே, இன்று பார்த்த இந்த மன்னாவை பற்றிய பதினாறு குணங்களையும் ஒவ்வொரு நாளும் அனுபவமாக்க கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை நாம் நிதானித்து அர்ப்பணிப்போமாக.
கர்த்தர்தாமே கேட்ட இந்த செய்தியின்படி கானான் தேசத்தை சக பரிசுத்தவான்களோடு சக விசுவாசிகளோடு சொந்தமாக்கி கொள்ள நம்மை mannaவின் அனைத்து அனுபவங்களை கொண்டு உள்ளும் புறம்பும் நிரப்புவாராக, ஆசீர்வதிப்பாராக. இறுதியாக பிரியமானவர்களே, நாம் வருகின்ற செய்திகளில் கானான் தேசத்திற்கு நுழைவதற்கும் அதை உடமையாக்குவதற்கும் உள்ள மற்ற நிபந்தனைகளையும் கோரிக்கைகளையும் ஒவ்வொன்றாக பார்ப்போம். எல்லா புகழும் துதியும் கனமும் திரியேக தேவனுக்கே. ஆமேன்.